அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு 7 டாப் ப்ரோக்கரேஜ் நிறுவனங்கள் பரிந்துரைத்துள்ள மிக முக்கியமான ஒரு பங்கு எது அப்படிங்கிறத பற்றி தான். அதனுடைய தொழில்கள் அண்டு ஃபண்டமெண்டல்களை பார்ப்போம். அதற்கு முன் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் இது ஃபுல்லாகவே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். அதனால் நீங்கள் சுயமாக முடிவெடுத்து பல தகவல்களை தெரிந்து கொண்டு மியூச்சுவல் ஃபண்டுகளாகட்டும் ஷேர்களாகட்டும் வாங்குங்க. அதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இப்போ 7 டாப் ப்ரோக்கரேஜ் நிறுவனங்கள் எது எதுன்னு பார்க்கலாம். ஒன்று மோதிலால் ஓஸ்வால், ரெண்டாவது HDFC securities, மூணாவது வந்து ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ், நாலாவது வந்து ஜெஃபரிஸ், அஞ்சாவது ஏஞ்சல் ஒன், ஆறாவது ICICI securities, ஏழாவது பிரபுதாஸ் லீலாதர். இப்படி 7 டாப் புரோக்கரேஜ் நிறுவனங்கள் வந்து ஒரே ஒரு முக்கியமான பங்கை ரெக்கமெண்ட் செய்துள்ளதுன்னா அது bharti airtel தான். இது நிஃப்டி 50யில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். bharti ஏர்டெலினுடைய தொழில்கள் அண்டு ஃபண்டமெண்டலை பார்ப்போம். bharti airtel ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமான கம்பெனி, நம்பகத்தன்மை உள்ள ஓனர்கள் தெரியும். இந்தியாவின் முன்னணி டெலிகாம் சேவை நிறுவனம். இதில் முன்னணியில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான், ஜியோ ஒன்று, ஏர்டெல் ஒன்று. பாரதி ஏர்டெலினுடைய முக்கியமான தொழில்களை பார்ப்போம். முதல்ல வந்து மொபைல் ப்ரீபெய்டு போஸ்ட்பெய்டு மூலம் லாபத்தை ஈட்டி வருகிறது. ரெண்டாவது பிராட்பேண்ட்டு, மூணாவது டிடிஹெச் ஏர்டெல் டிஜிட்டல் டிவி, இப்படிப்பட்ட சேவைகளை வழங்கி லாபத்தை ஈட்டி வருகிறது. நாலாவது வந்து என்டர்பிரைசஸ் கார்ப்பரேட் சர்வீஸ், இந்த மாதிரி தொழில்களை செய்தும் அது லாபத்தை ஈட்டி வருகிறது. அஞ்சாவது ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்கையும் வைத்துள்ளது. ஆறாவது ஆப்பிரிக்கா டெலிகாம் ஆப்ரேஷன், ஆறாவது ஆப்பிரிக்கா டெலிகாம் ஆப்ரேஷன், இப்படி பல தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இதில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மொபைல் சேவையில் 80%, ஆப்பிரிக்கா ஆப்ரேஷனில் 15%, பிராட்பேண்ட் டிடிஹெச் என்டர்பிரைசஸ் இது மூலமாக 5%, இப்படி மூன்று துறைகளிலும் இது லாபத்தை ஈட்டி வருகிறது. பாரதி ஏர்டெலினுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 12,52,805 கோடி. இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து 2000 to 2100 வரை உள்ளது. இதனுடைய செக்டார் பிஇ வந்து 52.26, share பிஇ வந்து 38.9.
இன்னும் வந்து stock ப்ரைஸ் வந்து அண்டர் வேல்யூ தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 207 ரூபா இருக்குது. புக் வேல்யூவோட stock ப்ரைஸ் வந்து ஒரு 10 மடங்கு தோராயமாக உள்ளது. bharti airtel ஷேரினுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 0.77% தான். ரொம்ப குறைவான dividend ஈல்டு தான். ஆர்ஓசி பார்த்தீங்கன்னா 13.5, ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா 23.2%. இது ஒரு 15%க்கு மேலே இருந்தால் ஒரு நல்ல ஷேர்னு சொல்லலாம். இதனால் இது பரவாயில்ல ரகமாக இருக்குது. ஏழாவது ஃபேஸ் வேல்யூ 5 ரூபாயாக இருக்குது. அதனால் இன்னும் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் இதை ஸ்ப்ளிட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய sales growth, net profit growth, stock price CAGR and return of ஈக்விட்டியை ஒரு 10 வருஷம், 5 வருஷம், 3 வருஷம், ஒரு வருஷம் இப்படி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சேல்ஸ் க்ரோத் வந்து 10 இயர்ஸில் 6% சேல்ஸை கொடுத்துருக்குது. 5 வருஷத்தில் 15% இம்ப்ரூவ்மெண்ட்டாக சேல்ஸ் க்ரோத்து கொடுத்துருக்கு. 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 14% சேல்ஸ் க்ரோத்தாக கொடுத்துருது. 1 இயரில் பார்த்தீங்கன்னா 25% சேல்ஸ் க்ரோத்து கொடுத்துள்ளது. நெட் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் 18% லாபத்தை கொடுத்துள்ளது. அதாவது 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 33% லாபத்தை கொடுத்துருக்குது. 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 83% லாபத்தை கொடுத்துருக்குது. ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 127% லாபத்தை கொடுத்துருக்குது. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தவரை 10 இயர்ஸ் ஆகட்டும், 5 இயர்ஸ் ஆகட்டும், 3 இயர்ஸ் ஆகட்டும், 1 இயர் ஆகட்டும், இது அட்டகாசமான ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுத்துருக்குது. stock ப்ரைஸ்க்கு வந்துடும். அதனுடைய சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் 22% லாபத்தை கொடுத்துருக்குது. 5 வருஷத்தில் 32% லாபத்தை கொடுத்துருக்குது. 3 வருஷத்தில் 38% லாபத்தை கொடுத்துருக்குது. ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 32% லாபத்தை கொடுத்துருக்குது. அதுக்கடுத்து ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி வந்துடும். ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி 10 இயர்ஸில் 10% லாபத்தை கொடுத்துருக்கு. 5 வருஷத்தில் 15% கொடுத்துருக்கு. 3 வருஷத்தில் 17% கொடுத்துருக்கு. 1 இயரில் 23% ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி கொடுத்துருக்கு. stock ப்ரைஸை பொறுத்தவரை 10 வருஷத்தில் 22% கூட்டு வட்டியாக லாபம் கொடுத்துருக்குது. அதனால தான் வந்து எஃப்ஐஐஸ் ஆகட்டும், மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனங்களாகட்டும், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ஆகட்டும், இதை வந்து ஹோல்டிங்கை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா ஜூனில் வந்து 26.72% வச்சுருந்தாங்க. இதே செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா 27.42% உயர்த்தியுள்ளார்கள். அதே சமயத்தில் இது ஏறுமுகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து டிஐஎஸ், அதாவது mutual fund and government institution எடுத்துக்கலாம். இது ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 19.09% தான் ஹோல்டிங்கில் வச்சுருந்தாங்க. அதே வந்து செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 19.40% அது ஹோல்டிங்கை உயர்த்திருக்காங்க.
இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். எஃப்ஐஐஸ் அண்டு டிஐஐஸ் வந்து அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்னாவே அந்த ஷேருக்கு ஏறுமுகம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ப்ரொமோட்டர்ஸ் வந்து 50.27% வைத்துள்ளார்கள். கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் வந்து 0.12% வைத்துள்ளார்கள். அதர்ஸ் வந்து 0.05%, பப்ளிக் வந்து 2.72%, ரொம்ப குறைவாக வச்சுருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் தெரியுது. அதற்கடுத்தது டோட்டல் ரெவன்யூ நெட் ப்ராஃபிட் வந்து ஒவ்வொரு வருஷம் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படிங்கிறத மாதிரி பார்க்கலாம். டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரை 2021இல் 1,00,062 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. 2022 1,16,547 கோடி வருவாயை ஈட்டுள்ளது. 2023 1,39,145 கோடி வருவாயை ஈட்டுள்ளது. 2024இல் பார்த்தீங்கன்னா 1,49,982 கோடி வருவாயை ஈட்டுள்ளது. 2025இல் 1,72,985 கோடி இது வந்து வருவாயை ஈட்டுள்ளது. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் நிகர லாபம் வந்துடும். 2021 இது பார்த்தீங்கன்னா bharti airtel 23,328 கோடி நஷ்டத்தில் இயங்கி இருக்கிறது. அதுக்கடுத்து 2022இல் 5,832 கோடி லாபமாக ஈட்டியுள்ளது. ஒரே வருடத்தில் அது நஷ்டங்கள்லாம் சரி செய்து அது லாபத்தை ஈட்டியுள்ளது தெரிஞ்சுக்கலாம். 2023இல் பார்த்தீங்கன்னா 11,535 கோடி லாபத்தை ஈட்டியுள்ளது. 2024 பார்த்தீங்கன்னா 5,849 கோடி லாபத்தை ஈட்டியுள்ளது. 2025 பார்த்தீங்கன்னா 33,778 கோடி இது வந்து நிகர லாபமாக இந்த bharti airtel நிறுவனம் ஈட்டியுள்ளது. இது பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 2025 வரை ஏர்முகமாக தான் இருக்குது. அதற்கடுத்தது பாரதி ஏர்டெலினுடைய கடனை பார்த்துருவோம். 2021இல் 2.2% இருந்தது. இது பார்த்தீங்கன்னா மிக அதிகப்படியான கடன். அதுக்கடுத்து 2022இல் 2.0 குறைந்துள்ளது. 2023இல் 1.82ஆக குறைந்து விட்டது. 2024இல் 1.5% குறைந்துள்ளது. 2025இல் 1.13% குறைந்துள்ளது. 2021இல் 2.2% இருந்த கடன் 1.13% உள்ளது. ஒரு பலம்தான். ஆனால் கடனை பொறுத்தவரை 1%க்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கண்டிஷனு. அதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மைனஸ் பாயிண்டாக தான் தெரியுது. இது ஒன்று தான் பாரதி ஏர்டெலுக்கு மைனஸ் தான் இருக்குது. பாரதி ஏர்டெல்லை நீங்கள் எத்தனை பேர் ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்க அல்லது புதிதாக வாங்க போகிறீர்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதே சமயத்தில் நிறைய போன வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸு தெரிவிச்சிருந்தீங்க.
எந்தெந்த ஷேரை ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தீர்கள். எல்லாத்துக்குமே உடனுக்குடன் பதிலளித்து என்னுடைய கடமையை ஆற்றியுள்ளேன். உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் ஹோல்டிங்கில் வச்சுருக்க ஷேர்லாம் சொல்லுங்கள். நல்ல ஒரு ஃபண்டமெண்டலாக அப்படிங்கிறத நான் உடனே பதிலை உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை நீங்கள் ஹோல்டிங்கில் வைத்திருப்பதன் மூலம் தான் நீங்கள் சீக்கிரம் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸை, ஆரோக்கியமான கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த மனதை எப்படி வலிமைப்படுத்துவது அப்படிங்கிறத பல தலைச்சிறந்த உலகத்தினுடைய புத்தகங்களுடைய படித்து 50 தடவை 100 தடவைலாம் படித்து அதனுடைய முக்கியமான பாயிண்ட்ஸுகளாக கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ செய்வதன் மூலம் உங்கள் மனதை வலிமைப்படுத்த முடியும், உங்கள் மாத வருமானத்தை பெருக்க முடியும். அப்படி மாத வருமானத்திலிருந்து 10 to 40% சேமித்து எது எதில் இன்வெஸ்ட் செய்தால் ஏதுவாக இருக்கும், நீங்கள் சீக்கிரம் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பல வீடியோக்களை குறிப்பிட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து பலன் பெறுக. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.